கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உங்கள் பிரச்சனை என்னடான்னா, ஒருத்தன் கேள்வி கேட்டால் ஒருத்தன் பதில் சொல்கிறான். உதவுறதுக்கு சராசரியாக ரோட்டில் வந்து சொன்னால் போதாதா? மேடெல்லாம் போட்டுன்னு மேலே ஏறி உட்காந்துன்னு ஞானி கோணி சாமியார் சிவயோகி இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் மாலை வர மாட்டேன்னு இதெல்லாம் பண்ணின்னு கரெக்ட் தானே? நான் ஒரு கேள்வி கேட்குறேன், கடவுள் இருக்குதா இல்லையான்னு. ஆமாம் இல்லைன்னு சொல்லிட்டு போ. உங்களை கூட உட்காந்து சொன்னால் ஒத்துப்பீங்களா? நீங்கள்
இல்ல.
உங்கள் கூட உட்காந்துன்னு சொன்னால் ஒத்துப்பீங்களா? என் கேள்வி பதில் சொல்லுங்கள். நீங்கள் உங்களை கூட ஒருத்தர் சராசரியாக வந்து உட்காந்துருந்தா சொல்லி ஒத்துப்பீங்களா? யார் அட்ரஸ் கேட்பீங்க? ஒரு இடத்துக்கு போனால் யார் அட்ரஸ் கேட்பீங்க? யோசிச்சு சொல்லுங்கள்.
அதான் சார், அங்கே தெரிஞ்சவங்க.
அந்த ஊர்க்காரன்னு கேட்பீங்க, கேட்டு தானே சொல்லுவீங்க.
அந்த ஆமாம். ஆமாம்.
அப்படின்னா ஆட்டோ அந்த ஸ்டாண்டில் ஆட்டோ ஸ்டாண்டில் போய் கேட்பீங்க. ரொம்ப மோசமான நிலைமை முடிஞ்சிச்சின்னு சொன்னால் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்பீங்க. ஆளை கட்டாயம் பார்த்தே ஆகணுன்ற பட்சத்தில் இந்த அட்ரஸுக்கு இந்த மாதிரி என்னை கேட்டால் பணம் வாங்கிட்டாரு, தராமல் ஒழிஞ்சுன்னுக்கிறாரு, இந்த அட்ரஸ் தான் அவருன்னு எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு அட்ரஸ் தெரியும், ஆள் தெரியாதுன்னா என்ன பண்ணுவீங்க? த்ரூ ப்ராப்பர் சேனல் போலீஸு அதிகபட்சமாக. போலீஸ் எப்படி இருப்பார்?
அவர் யூனிஃபார்ம் போட்டு,
ஏன் யூனிஃபார்ம் போட்டுனுக்கிறாரு? ஆட்டோ டிரைவர் எப்படி இருப்பார்?
அவரும் காக்கி யூனிஃபார்ம் தான் போட்டு.
போட்டிருப்பார். அப்போ தான் ஒரு ஆட்டோ டிரைவர்னு உங்களுக்கு தெரியும், அப்படி தானே?
ஆமாம்.
அந்த மாதிரி எனக்கு கடவுள் தெரியுன்றதுக்கு நான் ஒரு மேக்கப்லாம் பண்ணி காட்ட வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா ஒத்துக்க மாட்டீங்க. ஒரு சராசரியாக ஒரு சிவிலியனை கூப்பிட்டு போலீஸ்னா ஒத்துப்பீங்களா? நைட் ரவுண்ட்லாம் வராங்களா போலீஸ் ட்ரெஸ் யூனிஃபார்ம் போட்டு வருவாங்க, பார்த்துக்கிறீங்களா? ஏன்? திருடன் பார்த்து திருடனுக்கு பயப்படுறாரு அவர். நம்மளை சராசரி மனுஷன் சுட்டா என்ன பண்ணுறது? ஆனால் முன்னாடி விசில் ஒரு அடிச்சு காட்டுவார், நான் போலீஸுன்னு. புரியுதா? அந்த மாதிரி எனக்குள்ள நான் ஒரு சாமியார் கடவுள் தெரிஞ்சவன் சொல்கிறதுக்கு ஒரு ஐடியா, அவ்வளோதான். இது ஏன் பெருசாக பார்க்குறீங்க? நீங்கள் பெருசாக பார்த்துட்டு நீங்களாவே தப்பாக நினச்சினா என்ன அது அர்த்தம்?
நீங்கள் தான் சார் சொல்லணும்.
நான் எந்த மேக்கப் போட்டு தான் உங்களுக்கு நான் பேசுறது பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துறேன் தானே.
இல்லை, கரெக்டு தான் சார். நீங்கள் அதை அதை நான் அதனால தான் நான் வந்தேன். நீங்கள் எப்படி இருந்தா என்ன, நீங்கள் சொல்கிறது தானே முக்கியம்.
அப்புறமா என்ன இங்கே என்ன தெரியுமா பிரச்சனை? சொல்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது, சொல்கிறவன் யாருன்னு தான்.
இல்லை, அதுதான் அது.
இப்போது ஒரு ஒரு ஜட்ஜி என்ன பண்ணுறாரு, ஐயோ இன்னுமாயா திருந்த மாட்டீங்க, அறிவு கட்ட முட்டும், கல் எடுத்து வந்து இங்கே வச்சு புடவை கட்டு அது போய் அம்மன்னு கும்பிட்டுங்கிறீங்க, எப்போ தான் இந்த மூட நம்பிக்கை விட்டு வெளியே வர போகிறீங்கன்னு ஜட்ஜி சொல்கிறாரு. அவனை எந்த மதவாதியும் திருப்பி கேட்கவே இல்லை. நான் சொன்னேன், என்னை வந்து இந்து மக்கள்லாம் கேட்குறாங்க, சொல்லுங்கள் இப்போ யார் சொன்னா யார் என்ன விஷயம்ப்பா, கல்லு புடவை கட்டினா சாமி ஆகிடுமா? இது யார் சொன்னால் ஒத்துக்க போகிறீங்க?
அப்போ சொல்கிறவனுக்கு ஒரு இடம் தேவைப்படுது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குதா? நீங்கள் அங்கேருந்து பேசுங்க, நான் இங்கேருந்து பேச கம்ஃபர்டபுளாக இருக்குதா?
ஆ
அப்போ தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் இப்போ எல்லாரையும் பார்த்து பேச முடியும் தானா? நானும் அங்கே உட்காந்து எப்படி பார்ப்பேன்? நீங்கள் திரும்பி பார்த்து பின்னாடி இருக்கிறவங்களெல்லாம் பார்க்க முடியுமா உங்களால்? உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள நான் எப்படி உட்காந்துக்கிறேன், நீங்கள் எப்படி உட்காந்துக்கிறீங்க? நான் எப்படி உட்காந்துக்கிறேன், நீங்கள் இப்படி உட்காந்துக்கிறீங்க. எதுக்கு கிளாஸ்க்கெல்லாம் போனீங்களா? ஸ்கூலுக்கெல்லாம் டீச்சர் எப்படி இருப்பாங்க? எப்படி இருப்பாங்க? உங்களை பார்த்த மாதிரி இருப்பாங்க. நீங்கள் எப்படி இருப்பீங்க?
டீச்சர் பாருங்க,
ஏன்
அப்பதான் கவனிக்கணும்.
அப்புறமா அப்போ என்னை கவனிக்கணும்னா நான் எப்படி இருக்கேன்னா, இப்போ இது மாதிரிலாம் போட்டுலாம் வச்சுருந்தா பார்ப்பீங்கல்ல.
வித்தியாசமா
கூத்தாட்டத்தில் கண்டையக்காரன் ஒருத்தன் வருவான். ஜின்ஜினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாட பாட்டு கேட்டீங்களா? ஏன் வித்தியாசமான மேக்கப் பண்ணுகிறாரு?
கவனத்தை ஈர்க்க
இல்லைண்ணா
கண்டுக்க மாட்டாங்க.
அப்புறம் இப்போ இப்போ போடவா வேணாவா?
போடுங்க போடுங்க.
புரிஞ்சிச்சா? பேசிட்டா எல்லாம் தீந்துடும், பேசிட்டா தீந்துடும். நீங்கள் போட வேணான்ற நான். இப்போ உங்களுக்கு மாலை வாங்க கஷ்டமாகுது, நீங்கள் போட வேணாம். உங்களுக்கு காலை விழ கஷ்டமாகுது, நான் உனக்கு கட்டாயமா ஏ இங்கே உள்ளே வந்து என்ன பண்ண, நீ மாலை போட்டு காலில் விழுந்து தான் என்ன பண்ணா? நான் என்ன பண்ணேன், உட்காந்துருந்தேன். யாரோ வந்தாங்க, காலை கவுனாங்க. அது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ சார், நான் எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
இல்லை இல்லை பிரச்சனை கூட இருக்குது. நீங்கள் வேணால் கேட்டீங்க, இது கேட்காதுன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்காக தான். எப்பவுமே பதில் ஒருத்தருக்கு கிடையாது, ரெக்கார்டு வர ஆகுது. இது போட்டு வீடியோவில் வர போட்டுருவோம். ஓ, நானே கற்பனை பண்ணி இந்த கேள்வி உருவாக்க முடியாது. நீங்களே சொன்னீங்களே அழகாக, நான் கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டேன், கமெண்ட்லாம் போட்டேன், அது மாதிரி ரெண்டு வார்த்தையாக போட்டேன், இப்போ நேர்லேயே பார்த்துடலான்னு வந்துட்டேன், நீ தான் கடவுள் புக்கு வார எழுதிக்கிறேன், இவ்வளோ பேசிட்டீங்க நீங்கள். நிறைய பேர் தெரிஞ்சிச்சு. நீ தான் கடவுள்னு சொல்லிட்டு நீ மேலே ஏறி உட்காந்து நீ தான் கடவுள்னுங்கிற, அப்போ நான் யார்? இதெல்லாம் கேள்வி தானே. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும் தானே. இப்போ தெரிஞ்சிருக்கோம்ல, அட்ரஸ் கேட்கணும்னா ஒரு அட்ரஸ் சொல்கிறவர் எப்படி இருக்குன்னா அந்த ஊரான்னு வர கேட்போம். இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா? மாட்டுக்காரங்கிட்ட அட்ரஸ் கேட்கக்கூடாதுன்னே நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. மூலன் மாட்டுக்காரனாக தான், அவனை வேற ஒரு சாமியார் உள்ளே பூண்டாருன்னு கதை எழுதி வச்சுக்கிறாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் கேட்காம விட்டு இப்போ காலகாலமாக உங்க நீங்கள் வாழ வச்சது உங்கள் தப்பு. பாடம் நடத்துறதுக்கு டீச்சர் ஏன் மேக்கப் பண்ணி புடவைலாம் கட்டணும் வரணும், நைட்டி போட்டு வந்து பாடம் நடத்தக்கூடாதா? எழுத போகிறது போர்டில் புடவையா எழுத போகுது. அது வாரம் முந்தானை வர சொல்லி விட்டு பின்னாடி ஒரு ஆட்டி காட்டுங்கிறாங்க. நம்ம அதை பார்க்கறதா போர்டு பார்க்கறதா சொல்லியா? இது எவ்வளோ சில்லித்தனமாகுதோ அப்படி தான் இருக்குது உங்கள் கேள்வி. டீச்சர் கொடை எடுத்துன்னு வரணும்னு எங்கன்னா சட்டம் ரூல்ஸ் இருக்குதா? சின்ன பதாசில் கூட என்னதான் பண்ணுங்கிறாங்க. ஏன்னா பிரச்சனை? எப்போ பார்த்தாலும் கொடை பிடிச்சிருந்தா டீச்சரா? அப்போது ஒரு இலக்கணம் வச்சுங்கிறாங்க தானே. நான் இலக்கணங்களையும் உடச்சி எறிஞ்சிட்டுவேன்.
இங்கே உட்காந்துன்னு வேற மாதிரிலாம் பேசின்னு இருப்பாங்க. தம்பி, குழந்தாய், மகனே, முதல்ல வாய்ப்பு கொடுப்பாங்களான்னு பாருங்க. நீங்கள் கேட்குறாங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிற இடம் எங்கன்னா போய்க்கிறீங்களா நீங்கள்? இப்படி போய் உட்காந்து பேச முடியுமா முதல்ல நீங்கள்?
இல்லை, அதனால தான் அங்கெல்லாம் போகிறதே இல்லை.
நல்லது, நானும் சொல்கிறேன் போங்க. ஆனால் எல்லாருக்கும் சொல்கிறேன் வாய்ப்பு இருக்குது வாங்கன்றேன் நான். என்னை பற்றின எந்த முரண்பாடும் என்ன பண்ணுறீங்க, வந்து கேளுங்க. அப்போ இப்போ பதில் கட்சிது தானே. தெளிவில்லைன்னா திரும்பவும் சொல்லுங்க. மேக்கப் பண்ணாதுன்னு சொன்னால் கூட நான் ஒத்துப்பேனா, அது நீ மட்டும்தான் ஒத்துப்ப. இந்த உலகம் அப்படி இல்லை. இல்லை, நான் எனக்காக வாழ்கிறேன்னா உங்களுக்காக வாழ்கிறேன்னா?
கொடுக்காது.
போலீஸ் யாருக்காக இருக்கிறாரு? பொதுமக்களுக்காகலாம் இருக்கிறதெல்லாம் போய் சம்பளத்துக்காக போலீஸ் ஆகிறாரு அவரு. அவர் ஏன் யூனிஃபார்ம் போட்டுனுக்கிறாரு? உங்களை காப்பாற்றுறது போட்டுனுக்கிறாரா? டியூட்டி டியூட்டி கான்சியஸ், சம்பளத்துக்கு. அது மாதிரி எனக்கு வயிறு இருக்குது இல்லை, அதுக்கு பேசுகிறேன் நான். உண்மையிலே சொல்கிறது, கடவுள் தெரியும்னா கடவுள் தெரியும் கம்முன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா எனக்கு பணமும் வயிறுங்குது, வாழ்ந்தும் பார்க்கணும். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? வயிறுங்குது, வாழ்ந்தோம். நான் ஆம்பளை, சந்தோஷமாக இருக்கணும். பொண்டாட்டி குடும்பம் புட்டியெல்லாம் இருக்குது பாரு, வாட்செல்லாம் பார்த்தியா, ஆப்பிள் வாட்ச் ஏன் கட்டிங்கிறேன்னா வாங்க முடிஞ்சது கட்டிங்கிறேன், வாங்கி கொடுத்தாங்க கட்டுனுங்கிறேன். இது கேள்வியை நீங்கள் கேட்கும்போது நான் தெளிவாக சொல்கிறதுக்கும் தயாராகவும் இருக்கிறேன், தப்பு இல்லை. உங்கள் கேள்வி எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம், நீங்கள் வந்து இங்கே கேட்டு செஞ்சலாம். எனக்கு தேவைப்படுது, எனக்கு ஒரு இடம் தேவைப்படுது, ஒத்துக்க மாட்டான். இன்னும் மோசமாலாம் கமெண்ட்லாங்குது, இவன் ஜாதியில் பறையன், இவன் எல்லார் காலையும் உழ வைக்கிறதுக்காக பறையன் பறையன் இந்த மாதிரி இப்போ பண்ணுகிறான்னு சொன்னவங்களாங்கிறான். புரியுதா? மாட்டுக்கறி சாப்பிடுன்னு போட்டுக்கிறேன் நான். ஒன்றா அவன் நான் பறையன்றான். நான் பறையனா மனுஷனா? நான் பறையனா மனுஷனாயா?
மனுஷன்.
பறையனாவும் பார்த்துக்கலாம் தானே. யாருக்கிட்ட இருக்குது இது? உங்ககிட்ட என்கிட்ட பிரச்சனை? என்கிட்ட இருந்து தான் பிரச்சனை போனோம். பிரச்சனை யாருக்கிட்ட இருந்து போனோம்? எனக்கு தான் கூச்ச நாச்சம் இருக்கக்கூடாது. நான் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்தா அந்த இடம் எனக்கானதுன்னு கம்பீரம் எனக்கு இருக்கணும். எல்லாரும் போலீஸ் ட்ரெஸ் போட்டுக்கலாம். இப்போ தான் பிடிச்சாங்க தெரியுமா ஒருத்தர், ஆர் நான் வந்து ஆர்பிஎஃப் ஆகுறேன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா போய் கல்யாணம் பண்ண போகும்போது போட்டோ பிடிச்சி விசாரிச்சு பிடிச்சிட்டாங்க. யூனிஃபார்ம் யார் வேணா போட்டுக்கலாம், யார் வேணா தர சாமியார் தாடி வச்சுக்கலாம். வந்து என்ன கேட்டுப்பார், நான் பதில் சொல்கிறேன்.
ஏன் சார் தாடி வச்சுக்கிறீங்க?
Style, my own style, current save ஆகும்.
சார் ஓகே தான், பட் நீங்கள் பிரெஞ்சு பேர் வச்சுருந்தீங்க இன்னும் நல்லா இருக்கும் சார்.
அது அதான் சொல்கிறேன் நான். ஆளாள் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, நீ இப்படி இருந்தால் நல்லா இருக்குன்னுவாங்க, ஒருத்தர் இப்படி இருந்தால் நல்லா இருப்பாங்க. நான் எப்படி இருக்கணும்னு யார் முடிவு பண்ணா?
நீங்கள் தான் பிடிக்கும்.
Very good. So எனக்கு பிடிச்சபடி நான் வாழ்ந்துங்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்கு இது மாதிரி ஒரு சத்சங்கம் எல்லாரையும் கூப்பிடுறது, மாதிரி பாம்பு சேரெல்லாம் போட்டு உட்காந்துன்னு வா ஏன்னா கேள்வி இருந்தால் கேளுன்னு சொல்லிட்டு பதில் சொல்கிறது, கூச்ச நாச்சமே இல்லாமல் பேசுறது. என்னை போன வாரம் ஒரு கேள்வி கேட்டாங்க, பொம்பளை சுத்த ஏன் பார்க்குறாங்கன்ட்டு. இதை விட ஒரு கேவலமான கேள்வி இருக்க முடியுமா? உடனே கமெண்ட் ஒருத்தன் போட்டுக்கிறான், சிவா இதெல்லாம் பழைய கதைடா, இதெல்லாம் பார்த்தெல்லாம் நீ விளம்பரம் ஆக முடியாதுன்னே போட்டுக்கிறான். ஆனால் அவன் அதுக்கு தான் கமெண்ட் போட்டுக்கிறான். எவ்வளோ வீடியோ பேசிக்கிறேன், ஏன் அதுக்கு மட்டும் முடிவு பண்ணிட்டான்? நான் நினச்சினேன், ஐயோ நீ ஏன்டா இந்த வீடியோ பார்த்த, இப்படி போட்டதால தானே பார்த்த.
இந்த மாதிரி லூசு கிறுக்குங்கெல்லாம் கமெண்ட் எழுதியிருக்கோம், அதெல்லாம் நம்ம கண்டுக்க முடியுமா? உள்ள குமுறலை கொட்டுறான் ஒரு மனிதன். பார்த்தோன்னே அவனுக்கு பத்தி எரியுது. அவள் தான். நம்ம என்ன பண்ண முடியும்? கடவுளுக்கும் உங்களுக்கும் வாழ்க்கைக்கும் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. கடவுள்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
நல்லா சார்
அப்போ கேட்டிங்களே யார் என்ன? அப்புறமா நீங்கள் எப்படி உன்னெல்லாம் பார்த்துனீங்க? திருடா முள்ள மாதிரிலாம் பார்த்துட்டு வந்து நீங்கள் என்ன எங்கன்னா சொல்லுங்கிறீங்க? யார்கிட்ட வந்து பேசிங்கிறீங்க? நான் என்ன சொல்லுங்கிறேன், நீங்கள் என்ன பேசிங்கிறீங்க? அவன் சாமியார்னு சொல்லி எது ஊரை ஏமாத்திங்கிறான், என்னையும் அவனையும் ஒன்றாக்கிடுவீங்களா? உதவாத பீசும் நானும் ஒன்றா சொல்லியா? உடம்பு சரியில்லாமல் ஆகும் யாராக இருந்தாலும். எனக்கு வயிற்று வலி வரும், தலைவலி வரும், பேதி ஆகும். யாரோ ஒரு மருத்துவர், இங்கே நிறைய மருத்துவ குரூப்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் நினச்சிக்காதீங்க உட்காந்துங்கிறோம்லாம் சும்மா வேணா சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு திறமை ஒருத்தங்கிட்டையும் இருக்கும். இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
ஆ, யாரும் இங்கே பெரிய ஆள் இருக்கலாம், சின்ன இருக்கலாம், உள்ளுக்குள்ளே வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னொரு விஷயம், அவங்க பெரிய ஆள் ஆக முடியும். ஒரு நாலு வருஷம் கோர்ஸை போய் வெளியே எங்கன்னா போய் நாட்டில் போய் வெளிநாட்டில் போய் ஃபஸ்ட்டு டாக்டர் ஆக முடியும், இன்ஜினியர் ஆக முடியும். திறமை தான். போதும்னு வாழ்ந்துங்கிறான், புரியாமல் வாழ்ந்துங்கிறான், அவனே ஒத்துன்னு வாழ்ந்துங்கிறான், அவ்வளோதான். திறமை இல்லாதவங்க எவனும் இல்லை. கடவுள் உன்னை பிச்சை எடுக்க சொன்னாரா? கோமணம் கட்டி சொன்னாரா? சாப்பிடாம இருக்க சொன்னாரா? சைவம் சாப்பிட சொன்னாரா? கடவுள் யாருக்கு என்ன பேசினாரா? பேசி கேட்டவன் எவனா உண்டா? அதெல்லாம் சொன்னது தான் கூட்டமாக தவம் பண்ணி என்னை உள்ளே விட்டு போய் எழுபது நாள் உட்கார வச்சு வெளியே அனுப்பிச்சிக்கிறாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போனா உன் முட்டாள்தனத்தை சொன்னால் ஒத்துக்கிறதுக்கு நீ தயாராகிறியா? இல்லை. இல்லை முட்டாள்தனத்தின்னு எடுத்து வெளிப்படையாக சொல்கிறியானா? இல்லை. இருந்துன்னு போட்டோம். நீங்கள் எங்கெங்கேயோ போய் வந்தால் அது உங்கள் தப்பு. கேள்வியே தெளிவாக இருங்க. என்கிட்ட வந்துக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. புரியுதா? உங்கள் நண்பர் வசதியாக இருந்தால் என்னென்னா வந்தது, ஹை ப்ரொஃபைல் இருந்தால் என்னன்னா அப்போ நான் சொல்லணுமா எனக்கும் ஹை ப்ரொஃபைல் நண்பர்லாங்கிறாங்கன்ட்டு?
இல்லை, அப்படி இல்லை சார்.
நண்பர் எப்போ நண்பரே? எனக்கு கூட பேசினாதான் பார், உன் முன்னாடி உட்காந்து உனக்காக காத்துங்கிறேன் நான். இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும், யாரோ ஒரு மனிதன் வருவான், அவனுக்கு ஏதோ கேள்வி இருக்கும், அவனை நல்லாகணும். புரியுதா என் நோக்கம் என்னன்னு? அந்த மாதிரி மனிதன் அதை புரிஞ்சுக்கிறவன் ஆழறான், வரான், மாலை போடுறான், காலை கழுவுறான், என்னென்னவோ பண்ணுறான். அது அவனுக்கும் எனக்குமானது, உனக்கு தெரியாது. நீ ஓரந்து பார்த்துங்கிறவ. புரிஞ்சிச்சா? நான் உனக்காக பேச தயார். உன் கேள்வி நியாயமாக இருக்கட்டும், நான் பதில் சொல்கிறேன், அதை கேளு.
கடவுளை எப்போ பார்த்தீங்க சார்?
கடவுள் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தேன், பார்த்துனே இருக்கிறேன். உங்கள் முன்னாடி தான் இருக்குது வெறுமையாக. சூன்யம்னு ஒரு வீடியோ போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் பார்க்கல, நான் பார்க்குறேன், அவ்வளோதான். எல்லாராலையும் முடியுன்றேன். புரிஞ்சிச்சா? கடவுள் எப்படி இது வெறுமையாக இருக்குது. புரிஞ்சுதா? நான் சொல்லும்போது கவனிச்சிங்களா? வெற்றிடமாக இருக்குது, பார்க்குறதுலாம் அதான் இருக்குது. சூன்யம்னு ஒரு வீடியோ இருக்குது, பார்த்தீங்களா? பாருங்க. புரியுதா? அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க? கடவுளை பற்றி நான் சொல்லிக்கிறேன். நான் அங்கே ஒரு கமெண்டே நீங்கள் எழுதிருக்கலாம், கடவுளை புரிஞ்சுக்கிட்டு நான் எந்த வீடியோ பார்க்கணும் கேட்டிருக்கலாம். அதுக்கு பதில் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நீங்கள் நியாயமான கேள்விகளை கேட்கறதுக்கே அங்கே வரல. நீங்கள் ரொம்ப பெரிய என்ன சொல்லலாம், அசிங்கமான வார்த்தை ஒன்று இருந்தால் எடுத்து சொல்லி பார்க்கலாம். சொல்லியா?
இல்லை, அந்த மாதிரி நான் திட்டவே இல்ல இல்ல சார், திட்டியெல்லாம்
சொல்லியா? சும்மா சொல்லுப்பா, நீ என்ன பெரிய சொல்லியா? அதெல்லாம் ஒன்று சொல்லியா? நினப்பில் நான் வந்துட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்? முதல்ல என் அறியாமை என்ன நான் பார்க்கணும். நான் என்ன பார்க்கணும்? இந்த மனிதன் இவ்வளோ ஆணவமாக பேசுகிறானே, தப்பு இல்லை, தோன்றது தான் எல்லாருக்கும். ஒருத்தனை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுதுறான்னா, எனக்கு உனக்கு என்ன பெரிய விஷயம், நீ என்ன பெரிய தோன்றது தான் எல்லாருக்குமே சராசரியாக. மனித இனம் அழியறதுக்கு காரணம் அது. இன்னொரு பக்கம் இருக்குது, நான் கண்டுபிடிக்காத ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறான். நான் யாரையுமே நன்றியோடு பார்க்கறது இல்லை. ரெண்டு மனிதர்கள் இருக்கிறான், யாரை பார்த்தாலும் குறையா பார்க்கறதுன்னு ஒருத்தங்கிறான், யாரை பார்த்தாலும் சரின்னு பார்க்குறோம் ஒருத்தங்கிறான். ரெண்டுமே தப்புன்ற நான். ரெண்டுமே தப்புன்றதால தான் வள்ளுவர் அன்றைக்கே சொல்லிட்டு போயிறாரு, குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க குழல் நீராரு. ரெண்டையும் பார்த்துட்டு ஒரு முடிவு வாடா, அவசரமாக என்ன பண்ணுறத, நல்லா ஒன்றும் சொல்கிறத, அவசரமாக என்னன்னு சொல்கிறத, கேட்டால் ஒன்றும் சொல்கிறத, அளவில் தாண்டா மாறி இருப்பானுங்க. எல்லாம் பூரா போயில என்ன தான் இருப்பான். நீ யார் புனிதமானவன்றா உனக்கு கீழே ஒரு ஓட்டை வச்சுக்கிறாங்கடா கடவுள், அங்கே என்ன பண்ணுவான், கக்கெல்லாம் போவான்டா. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ கக்காவே போகிறது இல்லைன்னு ஒருத்தன் பேசினான்னா நியாயமா ஒத்துக்கலாமா? அடிப்படும், ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், வரும் தானே. எனக்கு வராதுன்னு சொல்கிறது திமிரு இல்லையா? யாருக்கு தெரியும் அப்போ என்ன வரும்ன்ட்டு? பேசிக்கிற என்ன நீ துப்பாக்கி எடுத்து சுட்டா நான் என்ன பண்ணுறது? ஆ, நல்ல வேலை செருப்பு ஒன்று வராதுன்ற செருப்பத்தி வீசிட்டேன்னா நானும் ஆபிரகாம் லிங்கன்னா இன்னொரு செருப்பையும் அனுப்புங்க தேய்ச்சி கொடுங்கன்றதுக்கு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? கேள்வியில் தெளிவாக இருங்க. இந்த மனிதனை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்க பாருங்க, அவ்வளோதான். எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல தயாராகிறேன். கொஞ்சம் திமிர் இல்லை, திமிர் இல்லை, எனக்கு தெரியும், அது சொல்கிறேன். தெரியாதுன்றதும் எனக்கு தெரியும். என்ன தெரியும்? எனக்கு என்ன தெரியாதுன்னு எனக்கு தெரியும். இப்போ நான் எப்படி இருக்கலாம்? என் இஷ்டம், நான் எப்படின்னா இருக்கலாம். உங்களுக்கு பிரச்சனை என்ன? யார் பிரச்சனை? மாலை போட பிடிக்கலையா வராதுன்ற நான். மாலை பிடிக்கணும்னாலும் பிடிக்காம வந்து உட்காந்துட்டு போ. ஐயோ இங்கே போனால் மாலை தான் போடணும் கிடையாது. இங்கே போனால் காலில் போகணும் கிடையாது. இங்கே போனால் கறிமீன் சாப்பிட்ணும் கிடையாது. நீ நீயாவே வந்து நீயாவே போகலாம். முழு சுதந்திரங்குது. இங்கே யூனிஃபார்மோ கோடோ கிடையாது, ஜாதியோ கிடையாது, மதம் கிடையவே கிடையாது, மதமே கிடையாது இங்கே. கடவுள், நான், வாழ்க்கை. நான் உங்களுக்கு சொல்கிறது மதம் மறப்போம், மனிதன் மனிதன் வளர்ப்போம்னா மனிதன் எப்படி இருக்கணும்? பார்க்குற ஒவ்வொரு மனுஷனும் எப்படி இருக்கணும்? சந்தோஷமாக, கொண்டாட்டமாக, ஆனந்தமாக. ஏன் இல்லை? ஏன் இல்லை? கடவுளை உன்னை இழுக்குவா, நான் சந்தோஷமாக இருக்குவானாரா? என்ன நினச்சிங்கிற நீ? நீயாவே நினச்சிக்கிற என்னால் முடியாதுன்ட்டு, நீயாவே நினச்சிங்கிற இது போதுன்ட்டு, நீயாவே அடுத்தவங்களை பார்த்து பொறாமையும் பட்டுக்கிற. போதும்னு என்ன சந்தோஷமா இருக்கலாம்ல? உனக்கு என்ன வந்ததுன்னு கேட்குறேன் நான். இல்லை, நக்கிற நாய் தானே நீ நக்கின்னு இருக்குன்னா பிரச்சனை. மற்ற நாயை பார்த்து ஏன் வேதையா அவரை நக்க பிறந்தா நக்கின்னு இருக்குன்னா உன் பிரச்சனை. எதுவும் கிடைக்கலன்னா நக்கு, வலையை எடுத்து வீசு, மாட்டுறது மாட்டோம். எதுவும் கிடைக்கலன்னா நக்கு, என்ன பிரச்சனை?
தேன் அவன் பூஞ்சி குடிச்சுங்கிறான்னா அது அவன் பிரச்சனை. உனக்கு வீசிட்டு வச்ச கொம்பு தான் கடினா அதையும் நக்கிட்டு போ, மேலே ஏற முடியாதுல்ல உனக்கு. அதனால் எது உனக்கு வேணுன்றதுல கவனமாக இரு. நான் எப்படி வாழணும்னு யார் டிசைட் பண்ணணும்? நீ டிசைட் பண்ணுறியா? உங்கள் அப்பா அம்மா டிசைட் பண்ணாங்க, உன் ஜாதியை டிசைட் பண்ணிச்சு, உன் மதம் டிசைட் பண்ணிச்சு, உன் நாடு டிசைட் பண்ணிக்குது. நீயா எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து நிற்கிற. நான் தான் சொல்லுங்கிறேன், நீ நீ யாரு, உனக்கு உண்மையாருன்ற. புரியுதா? இந்த மாதிரி அவனா சொன்னானா கேளு, சொன்னானா கேளு. வாய்ப்புக்கு தானா? உன் கண்களை பார்த்து பேசினானா? உன்னை பார்த்தானா முதல்ல? நீங்களாக தான் சொல்கிறீங்க நான் இந்த ஊர், நான் இந்த பேருன்ட்டு. உங்கள் ஊர் பேரெல்லாம் நான் ஞாபகம் வச்சுருப்பேன்னு நினைக்கிறீங்களா? வச்சிருக்க மாட்டேன், அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன் நான். நீ எந்த ஜாதி இருந்தான்னா, எந்த மதமாக இருந்தான்னா, எந்த ஊராக இருந்தான்னா, எந்த தேசமாக இருந்தான்னா, நீ எந்த குடும்பத்தில் பிறந்திருந்தானா, உங்கள் அம்மா விபச்சாரியாக இருந்தான்னா, கேபரே டான்ஸராக இருந்தாருன்னா, உங்கள் அப்பா குடிகாரனாக இருந்தான்னா, ஜாதியில் மட்டமாக இருந்தான்னா, நீ மனுஷன் தானே, நீ நல்லா இருன்ற நான். நீ யாரு? வாழ வந்துக்கிற தானே, நீ நல்லா வாழ்றதுக்கு வழியை தேடு, நான் சொல்லித்தரேன்ற. வேற என்ன செய்ய? அசிங்கமாக சொல்கிறக்கா, காப்பாற்ற வந்தவனை எப்படி தானே ஆற்றுல போந்தவன் எங்கே பிடிப்பான்? போய் பிடிக்கணும்னு வச்சுக்கோ, அவங்க கரையார் வந்து கழுத்து கூட பிடிச்சிப்பான். அப்படின்னு தானே. நம்ம தான் உசாலா போட்டு கையை கட்டிட்டு தூக்கி விசில் அடிக்கணும். புரிஞ்சிச்சா? காப்பாற்ற வந்தவர் உனக்கு எப்படி இருக்கும் புத்தின்னு நினைக்கிற? அப்ப நீ என்ன வேணா பேசு, நான் என் வாழ்நாள் முழுசும் சந்தோஷமா நான் என்னை வச்சுக்கின்னு என்னை சுற்றிக்கிறவங்களெல்லாம் எப்படி வச்சுக்கலான்னு பார்க்குறேன், மகிழ்ச்சியாக வச்சுக்கலான்னு பார்க்குறேன். இந்த கமாண்ட்லேயே கூட வச்சுருப்பான், அதை விடு இதை விடுன்னெலாம். இங்கே இப்போ போ இப்போ லைனில் போயில்ல, விளைவில் போயின்னு இல்லை, பார்த்தா வேலைக்கு ஆகுமா? புகழ்ந்தால் என் மனம் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இருந்து விடாது. போற்றுறதும் தூற்றுறதும் அவனுக்கு புரிதல் நிமித்தமாக நடக்குது. நான் என்னை மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் ஆகிட்டேன். என்ன நீங்கள் என்ன இருங்க. அடுத்தது யாரு? சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அப்புறமா எல்லாருக்குமே என்ன பண்ணலாம்? எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கலாமா இல்லையா? நிரம்பி வழியும் போது மகிழ்ச்சி கொண்டாட்டமும் என் பிறப்புரிமை. உங்களுக்கு அதே தானே? ஹை ப்ரொஃபைலு சாமியார் எவனா பார்த்தியா? திருட்டு பையனெல்லாம் போகிற போக்கில் கணக்காக அவங்களாம் சாமியார்னு வர சொல்லுங்கிற, நாய்ங்க நான்சென்ஸுங்களெல்லாம் சொல்லுங்கிற, என்ன எகிரி குதிக்கிறேன் அப்படியே போய் சிவராத்திரியில் தட்டாக்க மேலே ஏறுன்றவங்களாம் உண்மையானவனா? யார தொப்புளுக்கு கீழே வரவே இல்லைனாக்கா நல்லவனா அவன்? சொல்லியா? நீங்கள் குழந்தையிலேயே ஆரம்பித்து அவனை கா பார்த்து ஃபாலோவர் ஆகிட்டீங்கன்னா உங்கள் உங்கள் பிரச்சனை, அது ஏன் பிரச்சனையா? மனநோயாளி நீங்கள்.
பார்த்துக்கிறீங்களா? அந்தால பேசினீங்களா? கடவுள் தெரியுமா? நான் அவனை போய் கேட்டீங்களா? நானா சொல்கிறேன், நம்ம இங்கே வந்துக்கிட்டு நல்லா இருக்குது, கொண்டாட்டமாக இருக்குது. கடவுள் தெரியாதுன்னா கடவுள் தெரிஞ்சுக்குவாங்க, வாழ்க்கை புரியலன்னா வாழ்க்கையை புரிஞ்சுக்குவாங்க, அவ்வளோதான். இன்னொரு மனுஷனை பார்த்து நீங்கள் வாழ முடியாது. இப்போ என்ன மாதிரி சேர் போட்டு உட்காந்து பேசினுக்க முடியுமா? அது இல்லை உங்கள் வேலை. உங்களுக்கு ஒரு வேலை இருக்கும், உங்களுக்கு ஒரு குடும்ப அமைப்பு இருக்கும், நீங்கள் ஏதோ ஒன்று கற்றுன்னு வந்திருப்பீங்க, நீங்கள் ஒரு கார்பெண்டராக இருப்பீங்க, இல்லை வெல்டராக இருப்பீங்க, இல்லை ஐடியில் வேலை செய்வீங்க, ஏதோ ஒரு வேலை செய்வீங்க, ஒரு பெயிண்டராக இருப்பீங்க, என்னவோ இருப்பீங்க, சம்பாதிப்பீங்க, பணம் பண்ணுவீங்க, குடும்பத்தை காப்பாற்றுவீங்க, உங்களை நம்பி இருக்கிற ஒரு ஜீவனை. நீங்களாம் விசேஷமானவங்க இல்லையான்னு நான் கேட்குறேன். ஒன்றுத்துக்குள்ள அதை விட்டு வானவனெல்லாம் சரின்றீங்களா? அதான் தப்புன்றேன் நான். இப்போ எவனோ விட்டு வானவனெல்லாம் சரின்றீங்களா? நியாயமா? அடிப்படையே புரியலையா உங்களுக்கு? வண்டி இழுக்கிறவனோட மோசமானவன் இல்லையா அவனுங்கெல்லாம்? ஒருத்தர் மூட்டை வண்டியை பிடிச்சி இழுத்துன்னு போறாரு, யாருக்காக? யாருக்கியா? அந்த ஆள் மட்டும் சாப்பிட்றதுக்கு அந்த வண்டி இழுக்கிறான். குடும்பம் கொட்டி குட்டியெல்லாம் காப்பாற்றுறான். விசேஷமான மனுஷனை நீ எப்பனா பாத்தியா? நீ பாத்தியா? ஒரு காவி ட்ரெஸ் போட்டுனா அவனை அவனை என்ன ஏய் ஆட்டோன்னு கூப்பிடுற. ஆட்டோ ஓட்டுறவர் பிரசவத்துக்கு இலவசம்னு போட்டு வச்சுக்கிறாரு. உன்னை காப்பாற்ற போறவர் அவர் தான். ஆனால் அவர் என்னன்னு கூப்பிடுற? ஏன்னு கூப்பிடுற. எவனோ ஒரு பொறும்போக்கு விட்டு ஓட்டுக்கிறான் போட்டு அவனை என்ன சொல்ற நீ? காலேஜ் படிக்கும்போதே விட்டு போயிட்டேன்ற. நியாயமா இது? இதெல்லாம் உன் அறிவுக்கு அழகா? மனுஷனா நீ? மனுஷனாயா? அப்பா பேர் தெரிய மாட்டேங்குது, அம்மா பேர் தெரிய மாட்டேங்குது, தாத்தா பேர் தெரிய மாட்டேங்குது, தாத்தா எப்போ போந்தா தெரிய மாட்டேங்குது, எவனோ ஒருத்தன் ஆயிட்டான்னு அவன் பேர்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிற புக்கு வச்சு வச்சுன்னுக்கிற சொல்லியா? எவனா வந்து பேசினா உனக்கு என்ன தெரியும்? அவன் கதை சார் அவன் வாழ்றான்னு விட்டுற வேண்டியது தானே. என் வீடியோ பார்த்து இப்படி தான் புரியணும். எப்படிதான் அவன் என் வாழ்க்கைக்கு தேவையில்லை. உனக்கு இன்ஸ்பயர் யாரு? உன் கூட இருக்கிறவன் தான். உங்க நண்பன் வசதியாக இருக்கிறான்னா நீ என்ன ஆகணும்? வசதியாக ஆகணும். அவன் படிச்சு அவன் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுன்னு போயிடறான்னா நீ என்ன பண்ணா? அதை விட்டு எவனோ சம்மந்தம் இல்லாதவனை பற்றி பேசிட்டு அது வாரம் இங்கே எதுன்னு வந்து கேள்வி வர கேட்டு அதுக்கு வாரம் முட்டு வர கொடுக்குறான்லே. என்ன பேசுறேன்னு புரியுதா? தப்பு எங்கன்னு தெரியுதா? சரி தப்பே இங்க இல்லை. உன்னை நான் தெரிஞ்சுக்கும் போது அதை ஏன் நான் தெரிஞ்சுக்கணும்? அதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? கடவுள் தேடுறேன்னா கடவுள் தேடுறேன்னா கடவுள் தெரிஞ்சுக்கினியா? அதுக்கான புக் எடுத்து பச்சியா? அப்படி ஒரு கேள்வியை கேட்டியா? உன்னை தெரிஞ்சுக்கணும்னா உன்னை தெரிஞ்சுக்கினியா? அதுக்கான கேள்வியை கேட்டியா? எவன் உன்ன என்னன்னு சொன்னா அங்கே எங்கேயும் ஓடி கெடுக்கிற ஆன்மீகன்ற பேர்ல. ஒருத்தர் சைவம் சாப்பிடுன்றான் சரின்ற, பத்தாயிரம் பேர் பாராட்டினா சரின்ற, ஒரு லட்சம் ஃபாலோவர் இருந்தாக்கா உண்மையானவனா அவன்? சொல்லியா? ஒரு ஃபாலோவர் இல்லைன்னா நல்லவன் இல்லையா அவன்? என் கேள்வி, ஏனோ எலிஃபென்ட் கேட்டில் ஒருத்தர் வண்டி இழுத்துங்கிறாரு. அவர் யார்? அவர் யார்? அவர் மகான் இல்லையா? அவரு ஒரு சைக்கிள் ரிக்ஷா இழுக்கிற ஒரு மகான் இல்லையா? ஹோட்டலில் சாப்பாடு தொடச்சி போட்டுங்கிற ஒரு பொம்பளை மகான் இல்லையா? மூணு குழந்தைய பெற்று விட்டு புருஷன் சேர்த்து விட்டா ஆட்டோ ஓட்டிங்கிற ஒரு மகான் இல்லையா? மகானா இல்லையா? இவங்களை விட பெரிய மயிருங்களா அவனுங்கெல்லாம்? சொல்லியா? இந்த கேள்வி பதில் சொல்லு.
கண்டிப்பா சார்.
அப்புறமா யாரை பாராட்டிங்கிற? வேலைக்கு ஆகாத வெத்து பீசுங்களெல்லாம் பாராட்டிங்கிற.
ஒரு கணமாச்சும் உங்கள் அப்பா கிட்ட போய் அப்பா நன்றிப்பா என்னை இதுமாதிரி பெத்து என்னை ஆளாக்கிறேன்னு சொல்லிக்கிறே நீ? காலில் ஊந்தியா? அந்த ஆள் காலை பிடிச்சி அழுதியா நீ? உங்கள் அம்மாவுக்கு நன்றி சொன்னியா? உன் பொண்டாட்டிக்கு நன்றி சொன்னியா? வாந்தி எடுத்துட்டு இருந்தியே, உனக்காக புள்ள பெத்து குத்துக்கிறாள், உனக்கு கூட சக ஜீவிதம் எவ்வளோ பேர் இருக்குது, அவங்கள கூட நீ சந்தோஷமா வாழ்றியா? என்னவோ யாரோ நாலு புக்கு ஃபஸ்ட்டு பெரிய ஆளுன்னு சொம்மனா சொல்லுங்கிற. வாழ்க்கை எவ்வளோ அழகா இருக்குது, பறவைகளை விலங்குகளெல்லாம் பாரு எவ்வளோ கொண்டாட்டமாக வாழுது. இது வரைக்கும் எடுத்துன்னு போய் உள்ள மீங்காம போயின்னு ஒரு பறவை அந்த குட்டிக்கு ஊட்டுறதுக்கு. திருட்டுத்தனம் முள்ள மாதிரித்தனம் பண்றவனெல்லாம் பெரிய ஆளுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறீங்க. எப்பதான் நீங்க திருந்த போறீங்க? எப்பயா நீ பெரிய ஆளுன்னு தெரிஞ்சுக்க போற? உனக்கு கடவுள் படைச்சி உனக்கு கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் குத்து உனக்கு சிந்திக்கிறதுக்கு அறிவும் குத்தா தூக்கி தூரம் வச்சுட்டு வேற எவனோ சொன்னதெல்லாம் சொல்லுங்கிற. ஏதோ ஒரு மதம் சொன்னிச்சுன்னா அதை ஃபாலோ பண்ற. அதை ஒரு மனுஷன் வந்து சொல்லி திருத்தினான்னு பார்த்தாக்கா அது அவனே வர சண்டை போட்டு ஜெயிலில் தள்ளலான்னு பார்க்குற. திருந்தே மாட்டீங்களா? கேட்கவே மாட்டீங்களா? ஏன்டா உன்னை கூட பேசுன கடவுள் என்ன கூட பேச மாட்டேதுன்னு கேட்க மாட்டியா நீ? கேட்கணுமா இல்லையா?
சொல்லுங்க சார்.
கேட்கணுமா இல்லையான்னு கேட்குறேன் நான்.
கண்டிப்பா கேட்கணும்.
அப்புறமா ஏன் கேட்கல? கேட்க ஜானா சொன்ன என்ன கூட பேசுதுங்க, உன்னை கூட பேசல என்ன சொன்னவனை கேட்கணும் இல்லை? எவனா சொன்னா அப்படியே ஒத்துக்கிறது. சொன்ன ஒரு பெரிய ஆளுனாக்கா அவர் பேரை வர சொல்லி சொல்றது. எதனா ஒரு கோட்டை எழுதிட்டு அவர் பேரை போட்டவொடனே இவர் சொன்னாருன்றது என்ன கதை இது? மூத்திரம் குஞ்சில தான் பெய்யணும்னு சொன்ன உடனே ஆஹா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து மூத்திரம் குஞ்சில தான் பெய்யணும்னு சொல்றாரு. என்ன வேற எங்கன்னா பெய்ய முடியுமா? யோசிக்கவே மாட்டியா நீ? புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? யாரை முதல்ல கவனி. ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கணும். எவனா உனக்கு சொல்லி உன்னை சொல்லி கொடுத்தானான்றான், ஏன் போட்டோ வச்சுக்கன்றான், என்ன கொண்டாடுன்றான். அவனை சொல்லாமே நீ அவரை கொண்டாடிங்கிற. எவனோ ஒருத்தன் குச்சிந்தான் ஆடிந்தான் பாடிந்தான், அவனுக்கு ஏதோ ஆப்ரேஷன் ஆயிடுச்சுன்னா அது அவன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? அவன் முன்னாடியும் தெரியாது பின்னாடியும் தெரியாது அப்புறமும் தெரியாது, என்ன பிரச்சனை? முட்டா பீஸுக்கு முட்டு கொடுக்குறது ஒரு வேலையை வச்சுக்கிறீங்க, என்ன உங்க கதை? கடவுளுக்கும் அவனுக்குமான டீல். யாரை எங்கே வைக்கணுமோ என்ன பண்ணுருவான்? பொண்டாட்டி அழகாக கட்டிக்கலாம், புரிஞ்சிச்சா? ஆ, பொண்டாட்டி அழகாக கட்டணும்லாம் ஆம்பளைன்னுவியா நீ? கழுடு தட்டி என் மனைவி உன்னை கூட என்னால் விட்டு விலக முடியலன்னா எப்பேற்பட்டாலும் நானே ஐம்பது வயசுலேயும் பூச்சி பக்கத்தில் கழுத்திக்கிற ஆம்பளை ஆம்பளையா, அழகான பொம்பளை கட்டின்னு தூரம் பார்த்துங்கிறோம் ஆம்பளையா? என்ன தெரியும் உங்களுக்கு? எல்லாத்துக்கும் பாடி கார்டு செக்ரட்டரி போட்டு வாழ்ந்துடணுமா என்ன? வாழ்க்கை வசந்தம் உங்களுக்கே ஆனது. கடவுள் உங்களுக்கான வாய்ப்பு தான் கொடுத்துக்கிறாரு. நீங்கள் எப்படி வாழணுன்றது தான் இங்கே கேள்வி. இங்கே கேள்வின்னா உங்களுக்கு வாழ தெரியாமல் போயிட்டீங்க, மதம் உங்களுக்கு பெருசாக போய் பிடிச்சிருச்சு, அதனால் நீங்கள் வாழாமல் ஆயிடுறீங்கன்றது தான் இங்கே கேள்வி. அதை தான் சொல்கிறேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.